Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் சரஸ்வதியினுடைய பூரண அனுகிரகமும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச தூமேனாவ்ரியதே வன்னிஹி யதாதர்ஷோ மலேன ச யதோல்பேனாவ்ருதோ கர்ப்பஹ ததா தேனேதமாவ்ருதம். கடந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனனுடைய கேள்விக்கு பகவான் உடனடியாக பதில் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு விதமான எதிரிகள் நம்முள் இருக்கிறார்கள்னு சொன்னார். அர்ஜுனுடைய கேள்வி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவனை தவறு செய்வதை எது தூண்டி விடுகிறது? ஒருவன் தர்மத்திலிருந்து ஏன் நழுவுகிறான்? ஏன் அதர்மத்தில் நுழைகிறான்? அப்ப தர்மம் என்றால் என்ன, அதர்மம் என்றால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாகி விட்டது. இப்பொழுது தர்மத்திலிருந்து ஒருவன் ஏன் நழுவுகிறான், நழுவுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த காமமும் குரோதமும் தான். தர்மத்திற்கு புறம்பான காமமும் குரோதமும் தான் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, தர்மத்திற்கு புறம்பான காமமும் குரோதமும் எங்கே இருக்கின்றன அப்படின்னா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த காமமும் குரோதமும் நம்முடைய செயல்களில் அதர்மத்தை புகுத்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டார். பிறகு இந்த இந்த காமமானது எப்படியெல்லாம் நம்முடைய விவேக சக்தியை, அதாவது ஞானம் அப்படின்னா இந்த இடத்துல விவேக சக்தியை மறைக்கிறது, உண்மை என்கின்ற தன்மையை மறைக்கின்றது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல சொல்றார். மூன்று விதமான எக்ஸாம்பிள்ஸ், உதாரணங்கள் கொடுக்கப்படுகின்றன இங்க. எப்படி நெருப்பானது புகையினால் மூடப்பட்டிருக்கின்றதோ, கவரப்பட்டிருக்கின்றதோ, அதே போல எப்படி கண்ணாடி என்பது அழுக்கினால் மூடப்பட்டிருக்கிறதோ, கவரப்பட்டிருக்கிறதோ, அதன் பிறகு சிசு என்பது தாயினுடைய வயிற்றில் கர்ப்பத்தினால் எப்படி கவரப்பட்டிருக்கின்றதோ அப்படி இந்த காமமானது ஒருவனுடைய அறிவை மழுங்கச் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார். அறிவு என்றால் இந்த இடத்துல விவேக சக்தி என்பது முதல் அர்த்தம். விவேக சக்தி என்றால் என்ன? சிந்தனா திறன், அதாவது சிந்தனை செய்யக்கூடிய திறன், அதை பகுத்து அறியக்கூடிய திறன், இரண்டையுமே சேர்த்து நாம் விவேக சக்தி அப்படின்னு சொல்லணும். இப்போ நான் ஒரு முடிவு எடுக்க போகின்றேன் அப்படின்னா எது ரைட் எது ராங், எது வந்து சரி எது தவறு அப்படின்னா இதுக்கு பேர் காமன் சென்ஸ் அப்படிங்கிறோம். காமன் சென்ஸ்ன்னா என்ன? பொதுவான அறிவு. மனிதன் வளர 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 அந்தந்த வயதுக்கேற்றபடி அந்த பழக்க வழக்கங்கள்லாம் மாற வேண்டும். இப்போ இந்த காலத்துல வந்து அந்த அந்த வயதுக்கு ஏற்ற மாற்றங்கள் வந்து இருப்பதற்காகவே ஒரு சட்டத்திட்ட, அதாவது சட்டத்திட்டம்னாக்கா இந்த மனோ தத்துவ வல்லுநர்கள் வந்து ஒரு குறிப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு குழந்தை வந்து இந்த விரலை சுவைக்கின்ற அந்த பழக்கம் என்பது ஒரு சின்ன குழந்தைக்கு அது வந்து தோன்றுவது இயல்பு, அது தவறு கிடையாது. ஆனால் அது ஒரு கட்டத்திற்கு மேல் அப்படியே தொடர்கிறது அப்படின்னாக்கா அங்கு மனமானது விகசிக்கவில்லை என்பது பொருள். மன வளர்ச்சி ப்ராப்பரா அமையலைங்கிறது அர்த்தம். அப்போ ஒரு மனிதனுடைய நார்மல் லைஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா சமுதாயத்தினுடைய அந்த தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய மனிதர்களை புரிந்து கொள்ளுதல், சூழ்நிலையை புரிந்து கொள்ளுதல், தன்னுடைய வளர்ச்சியும் அதே போல அந்த சமுதாயத்தினுடைய பங்களிப்பையும் புரிந்து கொண்டு தான் ஒரு சுய அறிவை பெறுதல். இந்த சுய அறிவு என்பது உலகியல் அறிவு அப்படின்னு சொல்லப்படுறது. அப்புறம் தன்னுடைய தாய் தந்தையர்கள் சொல்லிக் கொடுப்பது, தன்னுடைய ஆச்சாரியன் சொல்லிக் கொடுப்பது, பிறகு தான் படித்து தெரிந்து கொள்வது, தான் பட்டு தெரிந்து கொள்வது, இவைகள் அத்தனையுமே அறிவு. இந்த அறிவுகள் அத்தனையுமே நம்ம என்ன சொல்றோம், நூலறிவு அல்லது பட்டறிவுன்னு சொல்லுவோம், சரியா? ஆனால் சாஸ்திரத்தினுடைய அறிவு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. சாஸ்திரத்தினுடைய அறிவு அப்படின்னா அது உண்மையை பற்றிய அறிவு. இந்த நூல்களின் மூலமாக, என்னுடைய தாய் தந்தையரின் மூலமாக, பிறகு நான் படித்து தெரிந்து கொள்வது, நான் அனுபவித்து தெரிந்து கொள்வது, இந்த அறிவு அத்தனையுமே இந்த சாஸ்திர அறிவின் முன்பு அறிவீனம் போல ஆயிடுறது. முழுமையான அறிவு என்பது சாஸ்திர அறிவாக இருக்கிறது. இப்போ இந்த காமம் என்பது இரண்டு விதமான அறிவையும் கெடுக்கிறது. ஒருவர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா கோபம் வந்து அப்படியே நம்மளை வந்து ஆக்குப்பை பண்ணிட்டது அப்படின்னா அங்க முடிவு என்பது கெட்டுவிடும், சமநிலை மாறிவிடுகிறது. அதுதான் ராவணேஸ்வரனுடைய, அதே போன்ற கம்சனுடைய, பிறகு ஹிரண்ய கசிபனுடைய வாழ்க்கையில் நடந்தது.
இவர்கள்லாம் வந்து நம்ம வந்து தற்காலத்திய உதாரணம் ஏதாவது சொல்லுங்களேன் சுவாமிஜின்னாக்கா அதற்குத்தான் நீங்களே இருக்கிறீர்கள். நம்ம பார்க்கணும், யாராவது வந்து கோபத்தின் மேலிட்டால் அந்த முடிவு ஒரு பெரிய முடிவை எடுத்து அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள், இன்றும் இருக்கிறார்கள். நம்முடைய சொந்தக்காரர்களே இருக்கலாம். ஏன் நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்ம ஒரு கோபத்தினால ஒரு முடிவு எடுத்து பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். ஒரு அளவு கடந்த ஆசையின் மூலமாக தர்மத்திற்கு எதிரான ஆசையாக இருந்திருக்கும். ஆனாலும் கூட அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இது தர்மத்திற்கு உடன்பட்டதல்ல அப்படிங்கிறது உரைக்காது. அதைத்தான் சொல்லுகிறார். இப்போ தர்மா தர்ம ஞானம் உள்ளுக்குள்ள இருந்தாலும், நூலறிவு இருந்தாலும், பட்டறிவு இருந்தாலும், சொல்லறிவு இருந்தாலும், கேள்வி ஞானம் இருந்தாலும், பிறகு சாஸ்திர ஞானமாகவே இருந்தாலும், அது இருந்தும் கூட மனிதனை அது மறக்கடிக்கிறது. எது? காமமும் குரோதமும் அப்படின்னு சொல்றார். அது எவ்வாறு அப்படின்னா, சில பேருக்கு வந்து இந்த புகை நெருப்பை மறைத்திருப்பது போன்று மறைச்சிருக்கிறது. அவர்கள்லாம் என்னன்னு கேட்டா, ஒரு சின்ன ஒரு தீப்பொறி புகை வந்து நெருப்பை மறைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா, அந்த புகையை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஊது ஊழல் எடுத்து நம்ம ஊதினாலே போயிடுமா இல்லையா? அந்த மாதிரி யாராவது ஒரு குரு கிடைத்து எங்கேயாவது ஒரு நடவடிக்கைகளின் மூலமாக, ஒரு நிகழ்வின் மூலமாக டக்குன்னு அவர்களுடைய அந்த புகையானது விலகும் பொழுது அவர்களுக்கு ஞானமானது சித்திக்கிறது. அதற்கு நம்ம உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னா தத்தாத்திரேயர், பிரகலாதன், பிறகு நம்ம ரமண மகரிஷி, இப்படிப்பட்டவர்களை சொல்லலாம். சும்மா அப்படியே ஒரு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், சின்ன ஒரு வார்த்தை, செத்து தொலை அப்படின்னு தன்னுடைய தந்தையார் கூற, அப்படியே நான் செத்துட்டதாகவே, தான் செத்துட்டதாகவே நினைத்து கொண்டு அப்படியே இறந்து போனதாகவே நினைச்சுட்டார். யார்? நம்ம ரமணர். நினைச்சுட்டதுனால அப்படியே சமாதி கைகூடியது, உண்மையானது விளங்கி விட்டது. அப்போ பிறப்பிலிருந்து நம்முடைய கர்ம பலன்கள் நம்மளை துரத்துகின்றன, துரத்துகின்றன இல்லை, கர்ம பலன்களில் தான் நாம் நம்மை உணர்கிறோம் அப்படிங்கிற உண்மையை நம்ம வந்து மறந்துடவே கூடாது. யாருமே அதற்கு விதி விலக்கே கிடையாது. அப்போ ஒரு குடும்ப தலைவன் வந்து இந்த உண்மையை புரிந்து கொண்டு இருந்தான் என்றால் அவரால் வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய மனையாளையும் அல்லது தன்னுடைய கணவனையும் தன்னுடைய பெற்றோரையும் அவர் பார்க்கின்ற அந்த கண்ணோட்டமே வேறையாகும். அவர் வந்து அவர்கள் செய்கின்ற தவறுக்கு அவர்களை குறை சொல்ல மாட்டார். ஆனால் அதற்காக போய் நீ உன்னுடைய கர்ம பலனாலதான்ப்பா இப்படி செல்ற, தப்பு செய்யற அப்படின்னு சொல்லி அதற்காக போய் அவர்கள்கிட்ட போய் இது உன்னுடைய கர்ம பலனாலதான் நீ தப்பு செய்யற, உன்னுடைய கர்ம பலனே இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு சலித்து போகின்ற வகையில் இந்த கர்ம பலன் தியரியை வந்து யூஸ் பண்ண மாட்டார்.
அவர் தெளிவாக யோசனை பண்ணி வைப்பார். ஓ, இவனுடைய பிரகிருதி இவ்வாறு இருக்கிறது, அவர்களுடைய பிரகிருதி இவ்வாறு இருக்கிறது. பிரகிருதி என்பது மாற்றப்பட முடியாதது. ஆனால் ஒருவன் தன்னுடைய முயற்சி உத்தரேதாத்மனாத்மானம் ஆத்மானம் அவசாதய ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்தோஹோ ஆத்மைவ ரிபுராத்மனஹ அப்படிங்கிற ஸ்லோகத்துல ஆறாவது அத்தியாயத்துல கொண்டு போய் சொல்ல போறாருங்க. தன்னுடைய முயற்சி, ஒருவனுடைய சொந்த முயற்சியானது தன்னுடைய அஜ்ஞானத்திலிருந்து, அஜ்ஞானம் அப்படின்னா என்ன, தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியில் வர வேண்டும் என்றால் நாம் முயல வேண்டும். அப்போ ஒருத்தர் கடவுளை சார்ந்து அது முயற்சி பண்ணினார் அப்படின்னாக்கா சில பேருக்கு சட்டுன்னு ஞானம் வந்துடும். இந்த தாயுமானவருக்கு அப்படிதானே. தாயுமானவர் திருச்சியில தன்னுடைய ராணி அந்த அம்மா வந்து அந்த அரசாட்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து முக்கியமான அந்த தஸ்தாவேஜுகளை எல்லாம் படிச்சுட்டு இருந்திருக்கார் ஓலைச்சுவடி மூலமாக. அதை அப்படியே கசைக்கு எடுத்து போட்டுட்டார். ஏன்னா அவருக்கு அகிலாண்டேஸ்வரி மேல அதீதமான ஒரு சரணாகதியும் அன்பும் அதே போன்று மரியாதையும் இருந்தது. அந்த அம்மாவுக்கு ஏதோ நெருப்புல பட்ட மாதிரி இருந்தது. அதனால அவர் கசக்கி போட்டுட்டார். உண்மையை வந்து தெரிந்து கொள்வதற்கு முன்பு அத்தனை மினிஸ்டர்ஸ் அத்தனை பேரும் வந்து கொதித்து எழும் பொழுது அந்த அம்மையார் ராணி ஆகப்பட்டவர் அவர் பொறுமையாக என்ன நடந்ததுன்னு கேட்க இவர் சொல்ல இந்த மாதிரி உண்மையிலேயே அதே நேரத்தில் அங்கிருந்து தகவல் வர இந்த மாதிரி ஆஹ் அகிலாண்டேஸ்வரியனுடைய ஆடையில் நெருப்பு பட்டு விட்டது, அதை வந்து நம்ம வந்து அணைக்கிறதுக்கு முன்பே அது அணைந்து விட்டது அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒரு நிகழ்வு இவருக்கு அப்படியே ஞானம் உதயம் ஆகிவிட்டது. அது என்னன்னு கேட்டா, அந்த அஜ்ஞானம் என்கின்ற அந்த புகை எப்படி நெருப்பை மறைத்திருக்கின்றதோ அப்படி மறைத்திருந்த அந்த அந்த அஜ்ஞானம் விலகிவிட்டது. கௌதமனுக்கு அப்படித்தான் ஒரு இறப்பு, ஒரு வயோதிகமான ஒரு நோயாளியை பார்த்தோன்னே அவருக்கு விலகிவிட்டது. இது வந்து காமமானது புகையை நெருப்பு மறைப்பதை போன்று மறைத்திருக்கக்கூடிய அந்த கேட்டகரிஸ் பீப்புளும் இருக்கிறார்கள். இல்லை இன்னும் கொஞ்சம், அதாவது வந்து கண்ணாடியை வந்து அழுக்கு எப்படி மறைச்சிருக்கும்னு கேட்டா அப்படியே படிந்திருக்கும். அது வந்து ஒரு நாள்ல உண்டாக்கக்கூடிய அந்த அழுக்கு கிடையாது. நாள் பட நாள் பட நாள் பட அது என்ன அழுக்கும்னு கேட்டா அப்படியே படிந்து படிமம் போல ஆகி கண்ணாடி வந்து பளிச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி தன்னுடைய விவேகத்தையும் அறிவையும் அத்தனை விதமான அறிவையும் அழுக்கானது இந்த காமமானதும் குரோதமானதும் மறைத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் எஃபர்ட் அதிகமா தேவைப்படுகிறது. சுவாமி விவேகானந்தரை போல. சுவாமி விவேகானந்தர் வந்து புடம் போட்டது யார் அப்படின்னாக்கா சுவாமி ராமகிருஷ்ணர். சுவாமி ராமகிருஷ்ணர் எப்படி பண்ணினார்னு கேட்டா, அவர் தன்னுடைய தபஸ் மூலமாக, பஞ்சவடியில தபஸ் மூலமாக அப்பப்ப பரவச நிலைக்கு, அவருடைய பரவச நிலையை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அவர் அந்த பிரம்ம நிலையில் அப்படி தன்னை உணரும் பொழுது அப்படியே அமைதியா பேரமைதியோடு இருந்துருவார். அப்படித்தான் நம்ம ரமண மகரிஷியும் அப்படியே தன்னில் தானே லயத்து இருப்பவர்.
அப்போ எப்படி இந்த தாயுமானவன், பிறகு பட்டினத்தார், பிறகு ரமண மகரிஷி, அருணகிரிநாதர், புரந்தரதாசர், நந்தனார், எவ்வளவோ ஆழ்வார்கள், நாயன்மார்கள், இவர்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த அஜ்ஞானம் போன்று தன்னை மறைத்து, அதாவது அறிவை, தன்னுடைய சொரூபத்தையும் அறிவையும் மறைத்தந்த அந்த காமமும் குரோதமும் தன்னுடைய அந்த அந்த மறைப்பு தன்மையை விளக்கிய பொழுது அவர்களுக்கு சொந்த அறிவு ஏற்பட்டது. அப்படி இந்த இரண்டாவது கேட்டகரி வந்து கொஞ்சம் புடம் போட வேண்டிய அவசியம். அப்போ அப்பப்போ வருவார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட வருவார். அப்பப்போ வந்து ஞானம் வந்து ஏதாவது அறிவை வந்து சம்பாதித்து கொண்டு பிறகு போவார், பிறகு வருவார். அப்புறம் ஒரு கட்டத்திற்கு மேல அவர் டிசைட் பண்ணிட்டார், நாம் சந்நியாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஞானத்தில் நிலை பெற வேண்டும்னு சொல்லி அவர் முடிவெடுத்துட்டார். அதற்காக நம்மெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிடைச்சார் புடம் போடுறதுக்கு. நமக்கு ஒரு குரு கிடைச்சா நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். அதான் சந்நியாசம் ஆப்தும் அயோகத்தா துக்கம் ஆப்தும் அயோகத்தகான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. பக்குவம் இல்லாமல் சன்னியாசியோ அல்லது கிரகஸ்த வாழ்க்கையை விடவோ கூடாது. அது பெரிய பேராபத்துல முடியும். ஏன் ஆபத்துன்னா என்ன? யூஸ்லெஸ்ஸா போயிடும், பிரயோஜனம் இல்லாம போயிடும், பக்குவம் இல்லாத வாழ்க்கை. அதனாலதான் இல்லறம் என்பது நல்லறம் ஏன் சொல்லப்படுகிறது அப்படின்னா, அவைகளில் அத்தனை வாய்ப்பும் வசதியும் இருந்தன. கிரகஸ்தனாக இருந்து கொண்டே ஞானிகள் எத்தனை பேரை பார்த்திருக்கேன், நான் சொல்ல இருக்கணும் இல்லையோ. இப்ப கூட லேட்டஸ்டா ஒரு மகா பெரியவர் இருக்கார். அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரர். பட் ஆனா அவர் இருக்கிறது வந்து இந்த மத்திய பிரதேசத்துல ஒரு ஒரு இடத்துல இருக்கார். திருமணமானவர், தன்னுடைய குழந்தைகள். அவர் வந்து ஏதோ ஒரு ஜாப் ஒர்க் பண்றார். அவரை வந்து வருடம் ஒரு முறை நான் வந்து பார்க்கறதா பழக்கமா, அதாவது ஒரு வழக்கமா நான் வச்சுட்டு இருக்கேன். ஒரு வருஷத்திற்கு ஒரு தடவையாவது அவரோட ஒரு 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 வாரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த சாஸ்திர ஞானத்தை ரெண்டு பேரும் வந்து அலசி ஆராயும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அவருக்கு வந்து அவ்வளவு சம்ஸ்கிருத ஞானம் எல்லாம் கிடையாது. அந்த என்னுடைய குருவனுடைய அனுகிரகத்தினால நமக்கு ஏதோ சம்ஸ்கிருத ஞானமும் கொஞ்சம் Tamil ஞானமும் கொஞ்சம் அந்த பட்டறிவும் இருக்கிறதுனால நாம் அவருடைய அந்த ஞான செறிவை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. சிம்பிளா தெரியவே தெரியாது. இவர் வந்து ஒரு ஞானி என்பது தெரியவே தெரியாது. சாதாரணமா இருப்பார். சாதாரணமா ஆபீஸ் போறது வர்றது, தன்னுடைய குழந்தைகளை பார்த்துக்கிறது, அப்புறம் என்ன உபனிஷத்துக்களை சொல்லி கொடுக்கிறார். அந்த உபனிஷத்துக்களை சொல்லி கொடுக்கும் பொழுதுதான் அப்பதான் தெரிகின்றது ஞானம் என்பது மோன வரம்பு. நிறைய குடம் தள்ளும்பாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? வாயை திறக்கும் போதுதான், அவர் டீச் பண்ணும்போதுதான் அவருக்கு எவ்வளவு ஞானம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அப்படி போய் நம்ம போய் தம்பட்டம் அடித்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள்.
எப்படி சுவாமி விவேகானந்தர், பிறகு என்ன வீர சிவாஜி, ஜனக மகரிஷி, அந்த காலத்துல ஸ்ரீராமபிரான், பிறகு விஸ்வாமித்ரன், இவர்கள்லாம் என்னன்னு கேட்டா கொஞ்சம் அந்த கண்ணாடியில் அழுக்கு படிந்ததை போன்று அஜ்ஞானத்தை கொண்டவர்கள். அவர்களுக்கு கொஞ்சம் குருவனுடைய கிருப்பையும் ஈஸ்வரனுடைய கிருப்பையும் அவர்களுக்கு ஏற்பட்டதனால் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மேல்நிலையை அடைய முடிந்தது. அதான் ரொம்ப அதிசயமான சமாச்சாரங்கள்லாம் நடந்திருக்கும் நம்முடைய ஆழ்வார்களுடைய கதைகளிலுமே, பிறகு என்ன இந்த நாயன்மார்களுடைய கதைகளிலுமே, அந்த கதைகள் அத்தனையுமே அந்த ஒவ்வொரு கதைகளிலுமே அந்த கதையை புரிந்து கொள்ள வேண்டிய விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. எல்லாமே வந்து நம்ம கதையாகவே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சரணாகதியை வந்து சிலாகித்து சொல்லுகின்ற வகையில் ஒரு இடத்துல வந்து ஈஸ்வரன் வந்து பிள்ளைக்கறி கேட்டதாக சொல்லி ஒரு ஒரு புராணம் வருகிறது. இதை நான் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, அந்த பாவனையில் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு தன்னுடைய சரணாகதியை அவர் கொண்டிருந்தார் அப்படிங்கிறத அங்க புரிந்து கொள்ள முடியுமே ஒழிய, கடவுளை பார்த்து இப்படி கருணையற்ற கட்டோரமான கொடுமையான கொடும் பாவியை போன்று வந்து கேட்டுட்டாரு அப்படின்னா, ஈஸ்வரன் என்கின்ற அந்த தத்துவமானது ஏழாவது அத்தியாயத்திலிருந்து பன்னிரெண்டாவது அத்தியாயம் வரைக்கும் பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம்ம படிக்காம அதை பத்தி நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது. ஈஸ்வரன் கடவுள் என்பது ஒரு தத்துவம். அந்த தத்துவமானதை உணர்ந்தால்தான் உன்னுள் கடவுளை நீ உற்பத்தி செய்ய முடியும். அத்தனை கற்களிலும் அத்தனை சிலைகளிலும் கடவுள் இல்லை, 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 இல்லை. ஆனால் அதை வணங்குபவர் அதில் கடவுளை காணும் பொழுது உண்மையிலேயே அவருள் அந்த கடவுள் தன்மையானது உயிர் பெறுகிறது. இதற்காக வந்து அந்த மந்திரங்கள், யந்திரங்கள், தந்திரங்கள் இவைகள்லாம் வந்து முறையாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அந்த பிராண பிரதிஷ்டைங்கிற அந்த ஒரு சமாச்சாரம் வந்து பண்ணி முடிச்ச உடனே அந்த கல் உண்மையிலேயே உயிர் பெறுகிறது. எப்படின்னு கேட்டா, நம்ம வந்து ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பண்றோம். ஒன் வே அப்படின்னு ஒரு இடத்துல வந்து ஒரு போர்டை வச்சுட்றோம். அது வரைக்கும் அது வந்து டபுள் வேவா இருந்தது, ஒன் வே அப்படின்னு அந்த ஒரு போர்டை வச்ச உடனே எல்லாரும் அது ஓஹோ ஒன் வேவா அப்படின்னு சொல்லி திரும்பி போகும்போது இந்த போர்டு சொல்றதெல்லாம் நம்பாதீங்க சார் அப்படின்னு நம்ம கேட்குறோமா என்ன? அந்த இடத்துல அந்த போர்டுக்கு நம்ம கொடுக்குற முக்கியத்துவம் அந்த சட்டத்திட்டத்தை வந்து அங்க செயல்படுத்துகிறது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது வந்து முழுமையாக வந்து நம்மளால வந்து இதோட சேர்த்து பார்க்க முடியலன்னாலும் இந்த கடவுள் தத்துவம், கடவுள் வழிபாடு, கடவுள் சரணாகதி, ஜீவன் முக்த நிலை இவைகள்லாம் புரியலன்னாக்கா தத்து பித்துன்னு உளரப்படாது. அதே போன்று இந்த ஜீவன் முக்த நிலை அப்படிங்கிறது அப்படியே பித்தன் மாதிரி திரியறது கிடையாது. ஞானி இவ உன்மத்த இவ பால இவ உன்மத்த இவன்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு ஞானியினுடைய செயல்கள் குழந்தையை போன்று இருக்கும். ஞானியினுடைய மனோநிலையானது ஒன்று குழந்தையினுடைய மனோநிலைக்கு ஒத்து இருக்கும், அல்லது ஒரு சித்தம் தவறிய அந்த மனநிலைக்கு ஒத்து இருக்கும். அப்படின்னா இந்த பைத்தியக்காரம் பண்ற மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அந்த மனநிலை தடுமாறிய ஒருவர் மற்ற பொருள்களை சார்ந்து இருப்பதில்லை, தன்னில் தானே சந்தோஷமாக இருப்பது போல குழந்தை என்பது தன்னில் தானே சந்தோஷமாக துள்ளி குதித்து கொண்டிருப்பது போல, இந்த பிறந்த குழந்தையை வந்து ஒரு பத்து நாளுக்குள்ள பாருங்க, அந்த குழந்தை ஏதோ சிரிச்சுக்கிட்டு அதுவா சிரிச்சுக்கிட்டு அதுவா வந்து கையை காலை ஆட்டின்னு இருக்கும். அந்த மாதிரி ஞானத்தின் நிலை பெற்று இந்த உலகத்தை அவர் வந்து ஒரு பொருட்டாக மதிக்காமல், ஆனால் உலகத்தில் இருக்கும் பொழுது அவர் இந்த உலக சட்டத்திட்டங்களை மதித்து இருப்பார். அப்படி அவரால் சட்டத்திட்டங்களும் அனித்தியம் என்று சொல்லி அவரால் வந்து ஒதுக்க முடிகிறது, ஒதுக்கி விட்டார். அதெல்லாம் இயல்பு தான். ஒதுக்கி விட்டு அவர் காட்டுக்கு போயிடுவார். அவர் காட்டுல போய் அவர் பாட்டுக்கு தனியாக இருப்பார் ஒழிய நாட்டுக்குள் இருந்து குழப்பத்தை உண்டு பண்ண மாட்டார். ஒரு நல்ல குரு வாய்த்திருப்பின். அப்படித்தான் அந்த மாதிரி சுவாமி விவேகானந்தர் முதலிய நான் சொன்ன அத்தனை ரிஷிகளும் ஞானிகளும், ஈவன் சின்மயானந்தா, சுவாமி சின்மயானந்தா அவர் எதற்கு போனார் அப்படின்னா, இந்த சனாதன தர்மம் என்பதே ஒரு ஒரு சாக்கு போக்கு, இவைகள் எல்லாம் வந்து யூஸ்லெஸ், பிரயோஜனமற்றவைகள், மூட பழக்கங்கள் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தினுடைய நாளிதழினுடைய ஒரு எடிட்டராக, சீஃப் எடிட்டராக அவர் அங்கே போறார். ரிஷிகேஷ் போய் சுவாமி சின்மயானந்தாவை பார்த்து, இவர்கள் எல்லாம் வந்து சோம்பேறிகள் அப்படிங்கிறத நான் நாட்டுக்கு வந்து எடுத்து காண்பிக்கிறேன்னு போனவர். அங்கே போனோடனே சுவாமி சின்மயானந்தாவை பார்த்து அவரோடு ஒரு இரண்டு நாள் இருக்கும் பொழுது அந்த மாற்றம் ஏற்பட்டு பிறகு நான் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய குருவாகிய தனக்கு தெரிந்த அந்த தபோவன் மகராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஞானி கிட்ட அனுப்ப, அவரிடம் இவர் போய் ஒரு ஏழு வருடங்கள் படித்து பிறகு வந்து பகவத்கீதை யஜ்ஞங்கள் அப்படின்னு நிறைய சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அப்படி அந்த ஒரு ஆத்மா, அந்த சின்மயானந்தா என்கின்ற ஆத்மாவிலிருந்து தயானந்தா என்கின்ற இன்னொரு ஒரு பரிபூர்ண ரிஷியானவர் உண்டாகி அவர் மூலமாக எத்தனையோ பேர். அந்த மாதிரி இந்த ஞானம் என்பது மறைக்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, கண்ணாடியில் ஏற்படுகின்ற அழுக்கை போன்ற ஒரு குரு, தகுந்த குரு அமைவார் ஆகின் சாஸ்திர ஞானமானது முறையாக சொல்லிக் கொடுக்கப்படின் அவர் கண்டிப்பாக தன்னுடைய பூரண தன்மைக்கு திரும்ப முடியும். இன்னொரு வகைப்பட்ட அஜ்ஞானம் இருக்கிறது. இந்த காமம் வந்து எப்படி மறைத்து இருக்கும் அப்படின்னா, ஒரு தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு சிசுவானது எப்படி கர்ப்பப்பையினால் மூடப்பட்டிருக்கிறதோ அப்படி மூடப்பட்டிருக்கும். இது ஏன் இந்த உதாரணம் கொடுக்கிறதுன்னு கேட்டா, சில பேருக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் சுட்டு போட்டாலும் வராது. எவ்வளவு சொன்னாலும் அந்த ஒரு விவேகம் அப்படிங்கிறது தெரியாது. எப்பா இந்த வாழ்க்கையானது ரெண்டு விஷயமாக பிரித்திருக்கு, நித்தியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது, அனித்தியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது அப்படின்னாக்கா அதெல்லாம் கற்பனை சார், ஆன்மீகமெல்லாம் வேஸ்ட். நீ சம்பாரிச்சு நீ சாப்பிடலாம், அவ்வளவுதான், வேற யாரும் சம்பாரிச்சு கொடுக்க மாட்டான். அதனால பிறந்துட்டியா நல்லா சம்பாரி, நல்லா சாப்பிடு, மற்றவர்களை நல்லவர்கள் தான் இவர்கள், ஆமா மற்றவர்களுக்கும் கொடு, நீயும் சாப்பிடு, சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, அவ்வளவுதான்.
என் குடும்பத்தோட நான் இருக்கேன், இதுவே ஆன்மீகம் சார், இதுல என்ன, இதை விட வேற என்ன சார் வேணும் அப்படின்னு. அப்போ அவர்களை வந்து நம்ம வந்து குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி அமைக்கப்பட்டிருக்காது. இது எப்பதான் வந்து இது வெடியும் அப்படின்னா, இது நடுவுல வேற யாருடைய முயற்சியினாலும் இது மாறாது. ஒரு குழந்தை வந்து பிறக்கணும், அந்த சிசுவினுடைய கர்ப்பப்பையிலிருந்து அது வந்து விடுபடணும்னாக்கா ஒன்பது மாதங்களுக்கு மேல் அல்லது பத்து மாதங்கள் ஆனால்தான் அதற்கு சான்ஸ் உண்டே ஒழிய நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. குருவனுடைய அனுகிரகமோ அல்லது வந்து சாஸ்திரத்தினுடைய அனுகிரகமோ அங்க வந்து ஏற்படாது. அது காலப்போக்குல தன்னால வந்து அந்த கடவுளினுடைய அனுகிரகம் சித்திக்கும் பொழுது அவர்களுக்கும் இந்த விஷயமானது, இந்த காம குரோதமானது விலகும் அப்படின்னு சொல்லி, இந்த காம குரோதம் என்பது உயிர்களை எவ்வாறு ஆட்டி படைக்கிறது, மூன்று லெவலில் ஆட்டி படைக்கிறதுன்னு சொல்லி முடிச்சுட்டார். அப்ப எவ்வளவு ஸ்ட்ராங் இப்ப நம்ம புரிஞ்சுக்கிடணும், நம்முடைய விருப்பு வெறுப்புகள் நம்மை எவ்வாறு பிடித்து ஆட்டுகின்றன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சில பேர்ல அந்த சின்ன குழந்தையில வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி அழுது, அந்த குழந்தை வந்து ஒரு மணி நேரம் பிடிவாதமாக இருந்து அழு அழுன்னு அழுது தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து கடைசியில் ஐஸ்கிரீம் கிடைச்ச உடனே தான் அமைதியாகும். அந்த மாதிரி நம்முடைய பிடிவாதம், ஒரு ஆசை ஏற்பட்டுடுச்சுன்னா அதை நான் வாங்கியே தீரணும், அதை நான் வந்து அடைந்தே தீரணும் அப்படின்னு இருந்தா அது எந்த மாதிரியான லெவல்ல, லெவல் ஒன்னா இரண்டா மூன்றாங்கிறது தெரிஞ்சுக்கணும். லெவல் ஒன்றுன்னா என்ன? அந்த முதல் தரமான அந்த அஜ்ஞானத்தினால் மூடப்பட்டவர்கள் எப்படின்னு கேட்டா, நெருப்பானதை புகை மூடப்பட்டது போல. சும்மா ஒரு சின்ன இன்சிடென்ட் அவர்கள் வெளியில் வந்துடலாம். இரண்டாவது வகை கொஞ்சம் உழைப்பு அதிகம், கண்ணாடி ஆனது இந்த அழுக்கினால் மூடப்பட்டது போல. சில பேருக்கு சுட்டு போட்டாலும் வராது. அவர்கள் கிட்டத்தட்ட கர்ப்பப்பையினால் சிசு மூடப்பட்டுள்ளது போல. அப்போ இந்த உயிர்கள் வந்து எப்படி தூண்டப்படுகின்றன அப்படின்னா காம குரோதங்களினால் தூண்டப்படுகின்றன. இந்த மாதிரி மூன்று படித்தரங்களில் மனிதர்கள் தூண்டப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த டென்சிட்டி, அதாவது இதனுடைய இந்த காம குரோதத்தினுடைய பரிணாமங்கள் எவ்வாறு அப்படிங்கிறத சொல்லிட்டார். அடுத்த ஸ்லோகத்துல இதையே வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக அதே போன்று நமக்கு இன்னும் ஒரு படி மேல் போய் புரிய வேண்டும் என்பதற்காக இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லுகிறார். நம்ம புரிந்து கொள்ளுவோம், படிப்போம். ஆவிருத்தம் ஞானமே தேன ஞானினோ நித்ய வைரிணா காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேணானலேன ச. இவர்கள் எதிரிகள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றார். ஞான நிலையை அடைய விரும்புபவர்களுக்கு இவர்கள் இருவரும் நித்திய வைரிகள். வைரிகள்னா விரோதிகள், எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு.
இதனால்தான் ஞானமானது ஆவரணம் செய்யப்பட்டிருக்கு. ஆவர்த்தம்னா நான் சொன்னேன் இல்லையா, மறைக்கப்பட்டிருக்கிறது. காமரூபேண துஷ்பூரேன அனலேன ச கௌந்தேய. அதனால அந்த காம வடிவமான துஷ்பூரேன அனலேன அப்படின்னாக்கா அணைக்க முடியாத நெருப்பாகிய இந்த காமத்தினால்தான், காமம் என்கின்ற வடிவத்தை கொண்ட இந்த எதிரிகளினால்தான் நம்முடைய நிஜஸ்வரூபமும் நம்முடைய பட்டறிவும் சொல்லறிவும் நூலறிவும் அத்துணையுமே மறைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அவைகள் எங்கு இருக்கின்றன அப்படிங்கிறத சொல்ல வருகிறார். அவைகள் எங்கு இருந்து வருகின்றனங்கிறதுக்கு அடுத்த ஸ்லோகம் படிச்சுடுவோம். இந்திரியாணி மனோ புத்திஹி அஸ்யாதிஷ்டானமுச்யதே ஏதைர்விமோகயத்யேஷஹ ஞானமாவ்ருத்ய தேஹினம். அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்தின் மீது ரொம்ப ஆசை. ஒரு நான் படிக்கிற காலத்துல ஒருத்தருடைய வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து அந்த வீட்டில் வந்து விருந்து தடபுடலாக ஏற்பாடு நடந்து கொண்டு இருந்தது. அது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் நம்மளை எல்லாம் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அங்கே போகும்போது அந்த இனிப்பானது பரிமாறப்பட்டது எல்லாருக்கும். அந்த இனிப்பு பரிமாற விட்டு அடுத்த லைனுக்கு அந்த வீட்டினுடைய அந்த மூத்த, அதாவது இந்த விசேஷத்தை நடத்தக்கூடியவருடைய தந்தை அந்த மூலையில உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவர் இங்கிருந்து ஓடி வந்து இந்த பக்கெட்டை வந்து, அதாவது அந்த பரிமாறக்கூடிய அந்த பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, இனிப்பு பரிமாறக்கூடிய பாத்திரங்கள், அதை வந்து நீங்க அவர் கண்ணில் காமிச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் பிடுங்கிட்டு போயிட்டார். ஏன் கண்ணுலயே காமிக்க வேண்டாம்னா அவர் பார்த்தா அவர் சாப்பிடாம இருக்க முடியாது, அவ்வளவுதான், அவருக்கு பைத்தியமே பிடிச்சுடும் அப்படின்னு சொல்றார். அப்போ வெளியில இருக்கிற பொருள்களை வந்து நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா வேண்டியதில்லை. ஆகையினாலதான் இங்கே பகவான் கிருஷ்ணர் இந்த எதிரிகள் எங்கு இருக்கிறார்கள்னு கேட்டா வெளியில கிடையாது, உள்ளதான் இருக்கிறார்கள். உள்ளே எங்கே இருக்கிறார்கள் அப்படின்னா அவர் சொல்றார், முதல் ஸ்டெப்பை நான் சொல்றேன், இவர்களுடைய இருப்பிடம் எங்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இவர்களுடைய இருப்பிடம் மனமும் இந்திரியமும் தான் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு இது என்ன பெரிய பதில் நம்ம பகவான் கொடுத்துட்டார் அப்படின்னு தோணும். இல்லை, நன்றாக யோசித்து பாருங்கள். இந்திரியங்களும் மனமும் தான் அனைத்து அனர்த்தங்களுக்கும் காரணம். இந்திரியங்கள் என்னால வந்து சாப்பிடாம டீ சாப்பிடாம இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து அழுததை நான் கேட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு பதினெட்டு இருபது டீ, அந்த டீ குடிக்கலன்னாக்கா தலைவலி வந்துடும், வாந்தி வரும், அப்படியே இந்திரியங்கள்லாம் துடிக்கும்.
இது வந்து நான் நல்ல உதாரணமா சொல்லியிருக்கேன். இதே வந்து ஒருவர் மதுவுக்கு அடிமையாகியிருந்தால் அவருடைய இந்திரியமும் மனமும் அவரை எப்படி பிடிச்சு இழுக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். நமக்கே சில விஷயங்களுக்கு நம்ம தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருந்தால் நம்முடைய மனமும் இந்திரியங்களும் அதற்கேற்ற மாதிரி அடிமைத்தனமாக மாறிவிடுகிறது. அதனாலதான் இந்திரியமும் மனமும் புத்தியும் இதற்கு இருப்பிடங்கள். அப்போ நம்முடைய இந்திரியங்களிடமும் மனதிடமும் புத்தியிடமும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இல்லையா? ஏதைர் விமோகயத் ஏஷா ஞானம் ஆவருத்திய தேகினம். உண்மையில் சொல்ல போனால் இந்த காமமானது நிறைவேறாத ஆசை கோபமாக பரிணமிக்கிறது, அவ்வளவுதான். ஆக இந்த காமமானது மனதிலும் இந்திரியத்திலும் புத்தியும் நிலை பெற்று நம்மை ஆட்டிவிக்கின்றது. நம்முடைய நிஜ ஸ்வரூபத்தை என்னை என்னிடத்திலிருந்து மறைக்கிறது, உலகத்தையும் என்னிடத்திலிருந்து மறைக்கிறது. அந்த மறைப்புங்கிறது இரண்டு பக்கமுமே மறைக்கிறது. சரி, உலகம்தான் வந்து மறைக்கப்படுகிறதுன்னா என்னை ஏன் மறைக்க வேண்டும் அப்படின்னா அதுதான் அஜ்ஞானம். இதை நாம் தொடர்ந்து அடுத்த வகுப்பிலும் பார்ப்போம் என்று கூறி எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் சரஸ்வதியினுடைய பரிபூரணமான அனுகிரகமும் கிடைக்கப்பெற்று நம்முடைய வாழ்வு மேலும் மேலும் சிறக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.